ஹலோ, உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ யூடியூப் சேனலில் வந்து அறுபத்தி எட்டு லட்சம் சிக்ஸ் பாயிண்ட் செவன் மில்லியனாக வியூஸ் போயிருக்கு. ஒரு பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் பேர் வியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது மேலே மேலே வீடியோ போடணும், மேலே கமெண்ட்ஸ் பண்ணுவோம். கமெண்ட்ஸ் வந்து தினமும் காய்கறி கார்போஹைட்ரேட்லெஸ் பண்ண பண்ணிக்கோங்க, பண்ணு பண்ணுங்க. தினமும் கார்போஹைட்ரேட்டு காய்கறிகள் கமெண்ட்ஸு. அடுத்து வந்து நல்லா ஃபன்னாக பேசுகிறீங்க, ஹாயாக இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. இங்கிலீஷ் கலந்து பேசுகிறீங்க. அடுத்து வந்து கமெண்ட்ஸ் என்னென்னா சாப்பாட்டு ராமர் அப்படின்னு சில பேர் பேசியிருக்காங்க. சில பேர் வந்து சப்தம் போட்டு பேச, சில பேர் சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுங்க. சில பேர் என்ன சொல்லிங்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுங்க, சாப்பிடும்போது பேச வேணான்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க. நல்ல ஐடியா தான். சாப்பிடும்போது உண்மையிலே பேசக்கூடாது தான். ஒரு வாய் மென்று ருசித்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்று செகண்டில் மறுபடியும் பேசலாம். அந்த சாப்பிடும்போது வாயில் சாப்பாடு இருக்கும்போது பேசக்கூடாது, அது உடல்நலத்தை கேடு விளைவிக்கும் அப்படின்னு இருக்கீங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒரு சில பேர் வந்து அதனால் என்ன சார், வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு நான்வெஜ்ஜு சாப்பிடுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அது ஃபஸ்ட்டு நீங்கள், நான் அந்த நான்வெஜ்ஜு கடையிலையும் வெஜிடபிள் தான் நிறைய சாப்பிடுவேன். ஸோ வெஜ்ஜு ஆர் நான்வெஜ் போட்டிருக்கீங்க. வெஜிடபிள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூச்சம் இல்லாமல் சாப்பிடுவேன். அதாவது கால் கிலோ மட்டனில் ரெண்டு கிலோ பூசணிக்காயை போட்டோம்னா அடுத்த நாள் அந்த குழம்பை வச்சுருந்து சாப்பிட்டா it's very great, நல்லாயிருக்கும். மட்டன் குழம்பு மட்டன் குழம்பெல்லாம் முன்னெல்லாம் விலை ஏறி போச்சு, அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றோம். அடுத்து ரெண்டு கமெண்ட்ஸு, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் ஃப்ரீயான ரிப்பீட் ரிப்பீட் கேட்குறீங்க. ஃப்ரீ கிடையாது, பே பண்ணி தான் நம்ம சாப்பிட்ணும். கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் சில சேனல் பணம் வர ஆரம்பிக்கும். இப்போ தான் சேனல் மோனடைசேஷன் ஆகி சேனல் வந்து இப்போ தான் இதாக இருக்குது. அப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் பணம் வரும். பணம் வரும்போது இது மாதிரி சேரிட்டி, பப்ளிக்கு நிறைய சேரிட்டி பண்ணணும். ஃபுட்டு சேரிட்டி உலகத்திலேயே தானம் வந்து அன்னதானம். Food charity is the best charity in the world.
ஸோ அதனால் ஃபுட் சேரிட்டி பண்ணணும். நிறைய ஹெல்ப்லெஸ் பீப்புள், ஹேண்டிகேப்டு, மெயினாக உடல் ஊனமுற்றோர்கள், அப்புறம் ஏஜ்டு பீப்புள், இவங்களுக்கெல்லாம் நம்ம பணம் வர ஆரம்பித்தோடனே ஹெல்ப் பண்ணணும். அவாய்டு கத்திரிக்காய், கத்திரிக்காய் அவாய்டு கத்திரிக்காய் sir, it is go to direct to face. கத்திரிக்காய் அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. அது வந்து ஃபேஸோட அழகு இருக்கும். அதுக்கப்புறம் சூப்பர் அப்பா, வெரி நைஸ். கடைக்காரர்கள் உங்களுக்கு சாப்பாடு போட்டால் அவர் போண்டியாக போயிடுவார்னு சில பேர் எழுதியிருக்காங்க. அப்படி எதுவும் நம்ம சாப்பிட்றது இவ்வளோதான். சேனலுக்காக நான் அப்படி பண்ணுவேன். லிமிட்டட் சாப்பாடு தான், நிறைய சாப்பிட முடியாது, நானே நினச்சாலும் முடியாது. தண்ணி சாப்பிட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் தண்ணி, ஃபிஃப்டி பர்சன்ட் சாப்பாடு எப்போதுமே. அதனால தான் வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குது. தண்ணியே கலக்கக்கூடாது சாப்பிடும்போது. கடைக்காரர் கடன் வாங்கிட கடைக்காரர் காசு வாங்கிட்டு தான் கொடுக்குறாரு. ஆ சில பேர் சூப்பராக போட்டிருக்கீங்க. சாப்பிட வாழ்வாதை வாழ்வதற்காக சாப்பிடு. இப்போ வாழ்வதற்கு தான் சாப்பாடு, சாப்பிட்றதுக்காக வாழ்க்கை இல்லை, வாழ்வதற்கு தான் சாப்பாடு. அது லிமிட்டடாக இருந்தால் போதும். பார்த்த உருவத்தை பார்த்தா உங்களுக்கு பெரிய உருவமாக இருக்கும். பட் சாப்பாடு என்னமோ நான் சாப்பிட்றது ரொம்ப கம்மி, அது கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். குண்டா இருக்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. சில பேர் ஏதாவது பேசி முன்னேறட்டும், தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சில பேர் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தருடைய மைண்ட் செட்டில் என்ன இருக்கோ அதான் போடுவாங்க. சில பேர் முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த மாதிரி தயவுசெய்து சாப்பிடாதீங்கன்னு இருக்காங்க. நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். உங்களுக்கு அந்த வீடியோ எடுக்கும்போது அது ரிப்பீட் ஆகிடுது. பார்க்கும்போது நிறைய வீடியோ சாப்பாடில் போகும்போது மத்தியானம் ஒரு வேளைக்கு தான் அது எடுக்கிறேன். காலையில் சாப்பிடும்போது எடுக்கிறது இல்லை. மத்தியானம் என்னுடைய ஒர்க்கை பார்த்துக்கிட்டு cinema ஷூட்டிங் ஆஃபீஸ் போக போகிற நேரத்தில், இப்போ கூட ஷூட்டிங் போகிற நேரத்தில் தான் வீடியோ போடுறேன். டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த சேனல் ஆரம்பித்தது. Time is gold. Car travelling ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஆகும், அந்த டைமில் போடலாம். அடுத்து லஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் இருக்கும், டைம் கிடைக்கும், அப்போ போடலாம். நெய்யுங்கிறது நான் எப்போதுமே மாதத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தான் சாப்பிடுவேன். அதுக்கு மேலே சாப்பிட்டா நெய் ஃபேட்டுன்னு எனக்கு தெரியும். ஒரு வேளை சாப்பிடும்போது இது கண்ட்ரோலாக இருக்கும். அது ஒன்றும் கேர் பண்ணி பா சாப்பிட்றேன். நெய் நிறையா சாப்பிட வேண்டாம்னு போட்டிருக்கீங்க. ஒருத்தர் சிரிச்சிருக்காரு. ஆ இவர் ஒரிஜினல் நெய் நிறைய சாப்பிடுவார் என்று உடம்பை பார்த்தால் தெரிகிறது. நெய் பருப்பு பொடி சைவ சாதம் கலவையை இனிப்பு பூந்தி மாதிரி பிசைந்து உருட்டி கொழுப்பு கலப்பட இல்லை கொழுப்பு கலப்பட லட்டு பற்றி தெரியாத மாதிரி இப்படி லட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு சாப்பிட்றீங்க, அது ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது, அது லட்டுவா சாப்பாடான்னு கேட்டிருக்காரு. சாப்பாடு தான் அந்த ஸ்டைல். அப்படி அதிகாலத்தில் செஞ்சது தான், ட்ரெடிஷ்னல் தான். செய்து சாப்பிட்ற ஒரு மகிழ்ச்சிங்கிறாரு. சில பேர் போட்டிருக்காங்க சோறு பருக்க சைடில் ஒட்டினது அது நம்ம வீடியோ எடுத்தவர் கவனிக்கிற போல இருக்கு, அதனால அதை போட்டிருக்காங்க. என்ன குழந்த மாதிரி சாப்பிட்றீங்க, சாதம் வந்து ஒட்டுறது சரியில்லையே அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சில பேர் பத்து வருஷம் கஸ்டமரு, ஆனால் என்ன எதுவும் தெரியல, கடையை பற்றி தெரியலன்னு போட்டிருக்காங்க. உண்மைதான், பத்து வருஷமாக சாப்பிட்ருப்பேன். பத்து வருஷத்தில் ஒரு இருபது ட்ரிப்பு சாப்பிட்ருக்கலாம் அதிகபட்சம். மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, வருஷத்துக்கு மூணு நாள் ட்ரிப்பு. எப்போல்லாம் இந்த சைடு போகிறோமோ அப்போல்லாம் சாப்பிடுவேன். நெஞ்சுக்கறி எலும்பு மக்களுக்காக தேடி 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 கண்டுபிடிச்சி எங்கெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கலை, இப்போ தானே வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் சாப்பாடு, சட்டை, துணிமணி எதெல்லாம் உலகத்தில் மக்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ மக்களுக்கு தேடுற வேலையை மிச்சப்படுத்தி கொடுக்கணும். கடை பேரெல்லாம் இப்போ போட்டிருப்பேன். அவங்க வந்து பே பண்ணி நான் பண்ணதுனால அவங்கள்ட்ட வந்து பர்மிஷன் கேட்கல, அவங்க கடையை போடலாமா வேண்டாமா. ஏன்னா அவங்க வந்து லைக் வந்து பல லட்சம் பேர் கேட்குறாங்க. ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் லைக் இருந்தால், சாரி சப்ஸ்கிரைப்ஸர் இருந்தால் தான் எங்கள் பேரை சொல்லணுங்கிறாங்க. கரெக்டு தான். ஏன்னா நமக்கு சப்ஸ்கிரைசர் வந்து ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் பேர் தான் இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைசர் வேணும். நீங்கள் லைக் பண்ணிட்டு லைக் பண்ணுறீங்க சூப்பராக, ஷேரும் பண்ணுறீங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தினமும் ஒரு கிலோ காய்கறி சாப்பிடுவேன் நடிகர். அதுக்கு என்ன போட்டிருக்காருன்னா கமெண்ட்ஸில் கார்போஹைட்ரேட் லெஸ் பண்ணிக்க பண்ணி பண்ணுங்க, வெஜிடபிள் சாப்பிட்டா கார்போஹைட்ரேட் லெஸ் பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. ஆல்ரெடி வேறு மதுரையிலேருந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷாக மதுரையிலேருந்து வந்து சென்னையில் விரால் மீன் விற்கிறாங்க. அதை போட்டோன்னா ஒருத்தர் போட்டிருக்காரு, ரொம்ப ரொம்ப thanks, இப்படி ஒரிஜினல் விரால் மீன் சாப்பிட்றதுனால எங்களுக்கு குவாலிட்டியில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுனால எந்த வித டிசீஸ் இல்லை, நம்பி போகலாம், thank you for information.
ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு, நண்பர் ஷூட்டிங்க்கு அடிக்கடி நாங்கள் பொள்ளாச்சி போவோம் கேபிஎன் ட்ராவல்ஸில். அவர் போட்டிருக்காரு, நண்பர் அடிக்கடி திருச்சி சென்னை டு பொள்ளாச்சி கேபிஎன் ட்ராவல்ஸில் வருவீங்க, அது எங்கள் அது வந்து எங்களுக்கு சந்தோஷம்னு போட்டிருக்காரு. நாங்களும் இந்த மாதிரி பஸ்ஸில் போகிறது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டிரைவராக இருக்கட்டும், பஸ் ஓனராக இருக்கட்டும், மக்களுக்கு மக்கள் சந்தோஷமாக இருக்கிறதே ஒரு trending தானே. ஒருத்தர் அருமையான பதிவு போட்டிருக்காரு. ஆமாம், கமெண்ட்ஸு நல்லதை சொல்லுங்கள், இப்போ இருக்கிற உணவு முறை கவலை அளிப்பதாக உள்ளது. உண்மைதான். நம்ம நிறைய காலையில் கஞ்சி சோறு, பழைய சோறு, அது மாதிரி ட்ரெடிஷ்னலாக வாழ்ந்துட்டோம். அரிசி எப்போ இந்த கிரைண்டரு மிக்சி வந்துச்சோ அன்னையிலேருந்து சுகரும் ப்ரெஷரும் வந்துருச்சு. ஸோ நம்ம உடல் உழைப்பு போயிடுச்சு. மாவாட்டுறது, அம்மியில் மிளகா அரைக்கிறது, ஆட்டுக்கல் அரைக்கிறது, நெல் குத்தல் சாப்பிட்றது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் போயிடுச்சு. எங்களுக்கு கவலை அளிக்குது. இந்த மாடர்ன் மிக்சி, கிரைண்டர், கரண்ட் அடுப்பு, இது மாதிரிலாம் சொல்லும்போது சங்கடமாக இருக்குன்னு சொல்கிறாரு. பட் காலங்களுக்கு தகுந்தாப்புல நம்ம மாறிக்கணுங்கிறது மரபு. ஊருடன் பகைக்கும் வேருடன் கிடும். ஊரில் என்ன பண்ணுறாங்களோ சேர்ந்து நம்ம பண்ணிட்டு போயிடணும். ஸோ இல்லாட்டினா நமக்கு வந்து தனியாக வாழ முடியாது, மக்களோட தான் வாழணும். இந்த கடையில் எலும்பு எலும்பு வந்து சூப்பி சாப்பிட்றதுனால பல்லால் பல்லால் அனைத்து சுவைத்து அப்படி சில பேர் போட்டிருக்காங்க, எலும்பு வந்து நல்லா மென்று சாப்பிடணும். எலும்பை வந்து கடிக்கிறீங்க, மென்னுல நல்லா மென்று சாப்பிடுங்கன்னு போட்டிருக்காரு. உண்மைதான். பட் எலும்பை மெல்ற அளவுக்கு இப்போதைக்கு எலும்பில் ஒன்றும் சாறு இல்லை. அப்போ குருத்தெலும்பு, ஆட்டுக்கறி குருத்தெலும்புன்னா மென்று சாப்பிடலாம். அதே நல்லின்னா நீங்கள் அவியலில் உடைப்பு, இப்போ இது அவியலில் வச்சு உடைப்போம். இப்போயும் அது மாதிரி நான் உடைக்கிறேன். நல்லியாக இருந்தால் உடைச்சி அதில் உள்ள மாஞ்சா எடுத்து சாப்பிட்டா நல்லது. நண்டும் அப்படிதான், உடைச்சி அதில் உள்ள இதை எடுத்து சாப்பிட்டா நல்லது. ஸோ இப்படி பலதரப்பட்ட கமெண்ட்ஸ் போடுறீங்க. ஒரு ஒரு கமெண்ட்ஸையும் நான் படிக்கிறேன். கண்டினியூஸாக ட்ராவலிங்கில் இருக்கிறேன், ஷூட்டிங் இருக்கிறதுனால இது கொஞ்சம் லேட்டாக டெவலப் பண்ணுறேன். இப்போ இதை டெவலப் பண்ணும்போது என்னன்னா, என்னுடைய சொந்த தொழிலான cinema உள்ள எனக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும்.
காமெடியாக பேசுறதுனால சிரிப்பு வரும் நிறையா பேருக்கு. அதுதான் டைம் கொடுக்கணும் சாப்பாட்டுக்கும் உடம்புக்கும். எங்களை பொறுத்தவரைக்கும் cinema வில் உடம்பு தான் முக்கியம், உயிர் தான் முக்கியம், பணம் முக்கியம் இல்லை. நல்லா சாப்பிட்டு உழைச்சிட்டு நூறு வயசு வரையும் வாழ்ந்தால் அதுவே பெரிய விஷயம். Thank you, bye. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.